அனைவருக்கும் வணக்கம். ஓட்டேரி நரியாக பார்த்த தாமு சார் அவர்களை பெருமையுடன் கடவுளின் சக்தியாகவும் கலாம் ஐயாவின் தூதராகவும் பெருமையுடன் வியந்து பார்க்கின்றோம். பெற்றோர்களின் மனதையும் மனநிலையை பிள்ளைகளிடம் அருமையாக கொண்டு சேர்த்துள்ளார். ஆசிரியர்களின் எண்ணத்தையும் சிந்தனையையும் முயற்சியையும் அன்றாட போராட்டங்களையும் அழகாக பிள்ளைகளுக்கு புரிய வைத்துள்ளார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்ற செவிச்செல்வத்தின் தத்துவத்தை தத்ரூபமாக பிள்ளைகளிடம் மனதிலும் அறிவிலும் தக்க வைத்துள்ளார். படிப்பின் முக்கியத்துவத்தையும் எதிர்காலத்தின் புரிதல்களையும் எளிய முறையில் விவரித்துள்ளார். எங்கள் குழந்தைகளின் ஆழ்மனதில் தங்களது தாய் தந்தையரின் வழிகளை வலிமிகுந்து புரிய வைத்து குழந்தைகளை மட்டுமல்லாமல் சபையில் இருந்த அனைவரை மகிழ்ச்சி அட செய்துள்ளார். இத்தகைய சிறந்த அரிய வாய்ப்பை அளித்த பள்ளி முதல்வர் அவர்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் தாமு ஐயா அவர்களுக்கும் அனைத்து பெற்றோர்கள் சார்பாகவும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.